It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும் அடிக்கடி வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி எதுக்காக அந்த சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது சண்டைக்கு அப்புறமா ஒரு சில விஷயங்கள் வந்து பேசினாங்க, அதை வந்து பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி சண்டை வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து இன்றைக்கி டாஸ்க் போகணுன்னு விருப்பப்பட்டிருக்காங்க. பட் வந்து சௌந்தர்யா வந்து யாருக்கு தெரியுமோ அவங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டனால, இப்போ நீ தானே நேற்று சொன்ன இந்த மாதிரி டாஸ்க்கு தெரிஞ்சவங்க போகிறதுல என்ன இருக்குது, தெரியாதவங்க போய் ட்ரை பண்ணணுன்னு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வச்சு சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ ஜாக்லின்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து என்ன, வெளியவும் ஆடியன்ஸ் மத்தியிலையும் அந்த ஒரு விஷயம் தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜாக்லின் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக வந்து அதை நிறைய டைம் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து ஜாக்லின் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே வந்து இருக்குது. ஸோ இப்போது சௌந்தர்யாவுக்கு வந்து என்ன அப்படின்னா ஆனந்தி கிட்ட வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆனந்தி கிட்ட வந்து இது மாதிரி ஜாக்லின் கிட்ட இருக்க பிரச்சனையே வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டா அதுக்கு சொல்யூஷன் வந்துடுச்சு அப்படின்னா விட்டுறணும். அதை விட்டுட்டு திரும்ப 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 அதையே வந்து பேசிகிட்டு இருந்தால் அது ஒரு மாதிரி ஆகுது. இது மட்டும் இல்லை, இதே தான் போன வாரமும் வந்து நடந்தது. ஸோ அந்த ஒரு ஹூக் ஸ்டெப் விஷயத்துக்காக கேப்டன் நான் திரும்ப திரும்ப பேசுனதுனால தான் எனக்கு வந்து கோவம் வந்தது. இப்பயும் அதனால தான் அவள் திரும்பி திரும்பி பேசிக்கிட்டே இருக்கா, அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து சௌந்தர்யா வந்து ஆனந்தி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் எனக்கும் அது தெரிஞ்சது. அது ஆனந்தியும் வந்து சொல்கிறாங்க, நீயும் அதுதான் பண்ணுற, ஆனந்தியும் ஜாக்லினும் எப்போ பார்த்தாலும் பேசின விஷயத்தையும் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க அப்படிங்கிறது எனக்கும் ஒரு லெவலுக்கு மேலே வந்து புரிஞ்சுது. ஸோ ஆடியன்ஸாக வந்து எப்படி யோசிப்பாங்கன்னு நான் எப்படி பார்க்குற ஒன்று அப்படின்னா சௌந்தர்யா தான் வந்து ஆடியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி, ஆடியன்ஸ் எப்படி யோசிப்பாங்களோ அதை வந்து நீ யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பாராட்டினாங்களா இல்லை கலாய்ச்சி விட்டாங்களான்னு தெரியல. நீ ஆடியன்ஸ் மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்காங்களா இருக்க அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் அவங்க சொன்ன விதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த ஒரு வியூவில் தான் நீ பார்க்குற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆனந்தி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து இப்போ லைவில் நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜாக்லின் வந்து கண்டினியூவாக பேசுகிற மாதிரி இருக்கா உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.